ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அரளிப்பூ சாகுபடி செய்கிறோம். இப்போ அரளி செடிக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். உரம் போட்டு. இப்போ ஆடி மாதன்றனால நல்லா பூ விற்கும்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் செடியில் பூவே இல்லை. நாங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியல. இளம் விவசாயிகள் தான். நீங்கள் கொஞ்சம் ஆலோசனை கமெண்ட்ஸில் ஏதாவது இதுக்கு தீர்வு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்கு தெரியல. உரம் என்ன போடுறது, மருந்து ஏதாச்சும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா அரும்புமே இதாக இருக்குது. அப்புறம் ஏதாவது இந்த இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இது மாதிரி நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, அதுக்கும் தீர்வு சொன்னால் நல்லாயிருக்கும்.
நோய் தாக்குதல்.
ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். இதுக்கு மருந்து ஏதாச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
தண்ணி பாய்ச்சி உரம் போட்டு வளர்க்குறாங்க.
இப்போ தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. எத்தனை நாளைக்கு ஒருக்க தண்ணி பாய்ச்சணும் இந்த மாதிரியும் சொன்னால் நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் இள விவசாயியை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
துளசி சாகுபடி.